அண்ணா வந்தால் பாதமலர் என்னால போற்றி செய்த
வாழ்க வாழ்க வளமுடன் தம்பி.
மல்லிகை மலர் கொண்டு அண்ணாக்கு பாதம் பணிந்தேன்.
வாழ்க.
ஆனால் அண்ணா, தங்கள் பொற்பாத கமலருக்கு சகா தேவனாகிய உங்களுக்கு பரமாந்த நன்றி வணக்கம் அண்ணா.
சரி சகாதேவா, தாங்கள் என் பாதத்தை விளைந்தபடியா அண்ணனுடைய ஆசீர்வாதம் இழந்த காலத்திலே உன் சிறமேற்கொண்டு சுகமாக எடுத்து
ஆ ஆ ஆ அண்ணா அண்ணா தர்மநந்தனா, இது நாள் வரைக்கும் சிரிச்ச முகத்தோடு இருக்கின்றோம்.
உண்மை
அப்படி இருப்பினும் உன் முகத்தை பார்த்தா அண்ணா அந்த உங்களுடைய முகம் அப்படி தெரிகிறது அண்ணா.
பார்த்தால்
அண்ணா
சகாதேவா
அந்த இருந்த முகம் இன்னைக்கு பாடிக்கொண்டு அண்ணா இருப்பதென்ன? ஏன்னா என்ன காரணம்? ஏன் அப்படி? அண்ணா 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 அண்ணா. அப்படி இருப்பினும் வெத்தலை போல் இருந்த முகம் இன்று வாடி போய் இருக்குது அண்ணா.
இருக்கிறோம் மகன் தம்பி சகாதேவா, தாங்கள் கிட்ட சொல்வதற்கு இன்னைக்கு நாக்கு தடையாகுது.
என்ன என்னென்ன சொல்லுண்ணா?
இருந்தாலும் சாத்திரம் என்பது எல்லாத்துக்கும் பொது
ஆ ஆ ஆமா, சாத்திரம் என்பது எல்லாருக்கும் பொதுவு.
பொதுவே.
ஆ ஆ ஆமா.
அப்படி இருக்கின்ற பொழுது உன்னுடைய அண்ணன் இருக்கின்றானே மதுகிரமணி ஆண்டு வரக்கூடிய பீமச்சேனன், அவன் என்ன செய்தா தெரியுமா?
ஆ என் அண்ணன் பீமச்சேனன் என்ன செய்தார்?
மலருக்கு சென்று மலரை பறித்தவான்னு அனுப்பினேன்.
ஆ பிறந்தொரு காலத்துக்கு அண்ணன் பாது படிவதை வழக்கமாக கொண்டார்.
ஆமா, அதனாலே மலருக்கு அனுப்பினேன்.
அதனால ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படி இருந்தாலும் பீமனாகப்பட்டவன் சண்டை என்றால் சந்தோஷப்படுவான்.
அப்படி அனுப்புகின்ற பொழுது மூன்று திசை இருப்பது, தெற்கு போகலாம், மேற்கு போகலாம், வடக்கு போகலாம், கிழக்கு போக வேண்டாம்னு சொன்னேன். ஆமா ஆமா
இருப்பினும் அப்ப நேரே கிழக்கு தரக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவித்தேன்.
அறிவித்து அப்ப கிழக்கு செல்ல என்ன செய்தான் தெரியாமா?
ஆ ஆ ஆ என்ன செய்தார்?
ஆரவல்லியிடம் கிடைத்து அவன் என்ன செய்தான் தெரியாமா? ஆரவல்லி அனவல் அவன் அடியடி அடித்து அதாவது சிறைச்சாலையில போட்டு வைத்திருக்கிறாரா?
ஆ ஆஹா ஆ அண்ணா, எப்படி என்றால் நேரே கலைய நெல்லூர் பட்டணம்.
ஒண்ணு.
அந்த நெல்லூர் பட்டணத்தை அரசாட்சி செய்து கொள்.
ஆமா.
ஆண்களே இல்லாமல் பெண்களாகவே அரசாட்சி செய்கின்றார்கள்.
பெண் யானை
அந்த ஆறுமல்லியானவர் அதாவது மந்திரச்சாலம், தந்திரச்சாலம், பில்லி சூனியம், மாய மந்திரம், கூடு விட்டு கூடு பாய்வது, இப்படி எல்லா வித்தைகளும் தெரிந்தவர்.
மாயத்தலம் பாய்வது தெரிந்தவள் அறிந்தவள்.
அண்ணன் கிழக்கே செல்ல வேண்டாம்னு சொன்னாரு.
ஆமா.
அங்கே என்ன இருக்கும் அப்படி என்று போக மலர்களெல்லாம் பூத்து குளிர்ந்திருக்கிறது.
அங்க என்ன இருப்பதற்கு போனவள். ஆமா.
மலரை பறித்திருக்கிறார் அண்ணன்.
ஆமா.
அண்ணன் அதாவது தாங்கள் பாதம் பணிவதற்கு அந்த மாயச்சாலத்தை சொல்லக்கூடிய கல் சேவலாறு கல்லாகப்பட்ட சுமதான் தந்து கொண்ட வீமா தகரிய தகரா.
சேவல்
ஆண்களுக்கு முகத்துல மீசை, பெண்களுக்கு முழங்கால மீசை.
மீசை, முழம் காலிலே மீசை.
ஆகையால் இந்த ஆரவல்லி நந்தவனத்திலே எங்கள் அனுமதி இல்லாமல் மலர்களை பெருத்தா அல்லவா நாங்கள் வைக்கின்ற பந்தயத்தை ஜெயிக்க வேண்டும், இல்லை என்றால் ஓடிவிடு அப்படி என்று ஆறு மணி கட்டளையிட்டார்.
ஆமா. அப்படி என்று ஒண்ணு.
பிறகு என்ன நடந்தது?
அப்போ என்ன செய்ய தெரியாமா?
ஆ
அவனை சிறைச்சாலையில போட்டு வைத்து விட்டார்.
ம் ஆ தப்பித்து ஆனால் வீமனோ பல ஆயிரம் ஞானம் கொண்ட பலவன்.
அதனால தப்பிச்சு ஓடிவிட்டார். ஓடிவிட்டாரா? ஓடிவிட்டாரா?
அவனை எப்படியாவது கதண்டைகளை விட்டு கடித்து பழங்களை குறைக்கணும்.
கடிக்க வைத்த
கல் அதாவது இரும்பு கோட்டையில் அடைச்சு வச்சிருந்தாங்க.
அவ தப்பிச்சு ஓடிவிட்டாரா?
எப்படியோ வீமனாகப்பட்டவன் தப்பித்து ஓடல, நம்ம நாட்டுக்கு வந்து விட்டார்.
ஆமா, வந்து விட்டாரா?
சரி.
இருந்தாலும் நமக்கு கண்ணில் விடவில்லை.
ஆ ஆ ஆ ஆ
அப்படி இருக்கின்ற பொழுது அந்த ஆரவல்லை ஆனவள் நிருபைகளை என்ன கொடுத்தா தெரியுமா?
அப்போது ஆரவல்லி பார்க்கின்றார், வீமன் தப்பித்து போய்விட்டார்.
ஆமா. ஆமா.
அதனால
நிருபைகளை எழுந்து விட்டார்.
நிரபம் உனக்கு வந்தது.
வந்தது நிருப்பு என்ன வந்தது என்றால், உன் தம்பியாகிய தப்பிச்சு ஓடிவிட்டார்.
என்னன்னு வந்துச்சு? ஆ ஆ ஆ
ஆனா ஐவராஜர்கள் பாண்டவர்கள் தானே, நீங்க அழியாதை பத்தினியோட ஆங்கு 6 பேர்களும்
ஆ ஆ ஆ ஆனால் அண்ணா, தர்மத்துக்கும் நீதிக்கும் வந்தவன் தர்மநந்தவன்.
நேர்மைக்கும் தருமநந்தன்
உன்னுடைய தம்பி நாங்க வைக்கின்ற வந்துட்டு தோர்வடைந்து விட்டால் நாங்க சிறைச்சாலையில் அடைத்து வைத்தோம்.
தோர்வடைந்தால் ஒண்ணு,
சிறைச்சாலை விட்டு விட்டு உங்க நாட்டுக்கு வந்துட்டான். அதனால அனுப்பினால் வீமனாக அனுப்பி இல்லை என்றால் கப்ப பணம் கட்ட வேண்டும்.
இல்லை என்றால் கப்பப்படை கட்ட வேண்டும், இல்லை என்றால் என்னுடைய படைகளை எடுத்து வந்து அசிராபுரம் அதாய்க்குதல் செய்வேன் என்று நிருபங்களை எழுத விட்டார்.
ஆ ஆ அப்படி ஒரு வேளை உன் தம்பியோ எங்களுக்கு கப்ப பணம் செலுத்தாத விட்டார், நான் நாட்டுக்கு படையெடுத்து வந்து அதங்கவாதம் செய்து விடுவேன் என்று சொன்னாரா?
ஆமா. ஆமா.
அதாவது இதுக்கு என்ன வழி, நான் என்ன செய்யணும்?
இதற்கு என்ன செய்வேன் என்றால், நாளையாக சென்று நீ சாதனத்தில் அறிந்தவரே சாயத்திரம் பார்த்து விட்டால் என்ன தர்மபூ மன்னா சென்று தம்பியை மீட்டுக் கொண்டு.
ஆ ஆ ஓ ஆ ஆ எப்படியா நம்ம அண்ணன் தப்பிச்சுக்கிட்டு வந்துட்டார்.
ஆமா. ஆமா.
யாரு செஞ்சா அந்த ஆரவல்லியை அழிக்க முடியும்? அவன் எப்பேற்பட்டவன்.
யாரு போகலாம்? ஆமா.
அப்படி இருக்கும்போது சாத்திரத்தை ஒரு கணித்து பார்த்து விட்டு பிறகு யார் போகலாம்?
உண்மைதான்.
அதனால நீ சாத்திரத்திலே நிபுணர், சாஸ்திரத்திலே நிபுணர்.
மகன சகாதேவன்
எது நன்று நடக்கும், நாளைக்கு என்ன நடக்கும் அப்படி தெரிந்தவன் நீதான்.
நடப்பான். ஆமா, ஒண்ணு.
இது சாஸ்திரம் பார்க்கணும். அப்படியா அண்ணா? இது சொல்வது போல சாஸ்திரத்தை பார்த்து அறிந்து சொல்கிறேன்.
பாருங்கண்ணா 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 பாருங்கண்ணா. ரெண்டு கட்டி பேசுறான். அவர் ரெண்டு கட்டி பேசுவார், ஒரு வாட்டி பேசுவார்.
வந்துட்டேன். ஆனால் அண்ணா, இதுதான் சாதகத்தினுடைய
கணித்திருப்பது உண்மைதான்.
கணித்து சொல்லக்கூடியது. சாதகம் என்பது எப்படி? 9 நவகிரகம். அந்த நவகிரகம் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், சுக்கிரன், சனி பகவான், ராகு, கேது.
சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழம், சுக்கிரன், சனி பகவான், ராகு, கேது.
இந்த 9 நவகிரகங்கள், நவகிரக தேவர்கள்.
நவகிரகத்தை. ஆமா, உண்மை
யார் எந்த ராசியில பிறக்கிறாங்க, யாருக்கு என்ன செய்ய வேண்டும், நல்லதா கெடுமையா அப்படி என்று அந்த நவகிரக தேவர்கள் தான் ஒரு மனிதர்களை செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள்.
உண்மைதான். செய்ய வேண்டும் நடப்பதா? சரி.
அப்படி இந்த கட்டத்தை போட்டு நான் பார்க்கின்ற போது பெருமா என்று உங்க பேருக்கு நான் பார்க்கின்ற போது என்ன செய்யுமா? கேளு கேளு எனது அண்ணா ஆரி.
சொல்லுங்கள் என்று சகாதேவா, அறிந்து கணித்து சொல்லுங்கள்.
கேளும் கேளும் எனது அண்ணா தர்மநந்தனாரி.
சொல்லுங்கள் கண்ணு.
ஆதவன் என்று சொல்லப்பட்டவன் ஒரு வேங்கையாகவும் அந்த தர்மநந்த பத்தவன் ஒரு ஆடாக இங்கே நடக்கின்றது அண்ணா.
சகாதேவா
அண்ணா, அப்படி நான் பார்க்கின்ற போது ஆரவல்லியோ ஒரு வேங்கை,
தம்பி, ஆரவல்லியோ ஓர் வேங்கை.
வேங்கையாகவும் தாய் என்று வளர்த்த தர்மருக்கு ஒரு ஆடாகவே இருக்கின்றாய். அப்போது வேங்கையாகப்பட்டது ஆடை அடித்து விடுமல்லோ அண்ணா?
கண்டிப்பா அடிக்கும்.
தாங்கள் போனால் கண்டிப்பா ஆரவல்லியை தடுக்க முடியாது.
சரி, அப்படி நான் போன செய்ய முடியாது. உன்னுடைய அண்ணன் இருக்கின்றானே, யார் என்றால் ஐவராட்சிக்கு நடைபெறுந்தவர் தானே.
ஓ, யாரு?
யார் என்ன விஜய் காண்டி இருக்கின்றானே அர்ஜுனே, சிறந்தவர்.
அர்ஜுனன் வில்வித்திலே சிறந்தவன், மாவீரன்.
அண்ணவனுக்கு தானே கழித்து பாருங்கள்.
அப்படி என்றார். அர்ஜுனுக்கு பார்க்கின்ற போது கேளும் கேளும் எனது அண்ணா தர்மநந்தனா
சொல்லுங்கள் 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 தம்பி.
அந்த அர்ச்சுனனாகத்தை நான் பார்த்து வருகின்ற போது அர்ச்சுனனாகப்பட்ட ஒரு பசுமாடும் ஆரவல்லி ஒரு சிங்கமாக காட்சியளிக்கின்றார் அண்ணா.
சகாதேவா,
எப்படி என்றால் அர்ச்சுனாகப்பட்ட ராசியை பார்க்கின்ற போது அர்ச்சுனன் பார்க்கின்ற போது யார் தெரியுமா?
பார்க்கின்ற பொழுது யாரு?
அதாவது ஒரு யானையாகவும்
யானையாகவும்
ஆரவல்லி சிங்கமாகவும் எவ்வளவுதான் பலம் இருந்தாலும் யானை சிங்கம் எப்படியாவது அந்த யானையை அழித்துவிடும்.
சரி,
அதனால அவருக்கு மட்டும் ஆ
அர்ஜுனுக்கு பொருந்தவில்லை சகாதேவா.
ஆ ஆ ஆ ஓ நகுலன் ஜவாஹர்லாத்திற்கு பார்க்க வேண்டும்.
அப்படின்றா உன்னுடைய ராசிக்கு நீ பாருக்கண்ணு உண்மைதாய்.
அப்படி அண்ணா நகுலும் ஜகாதேவனுக்கு இருக்கும்போது அதாவது பார்த்தா நகுலும் ஜகாதேவன் ஒரு கோழி குஞ்சாகவும் ஆரவல்லியானவள் பருந்தாகவும் இருக்கிறார்.
சரி, ஆஹா,
என்னதான் இருந்தாலும் தாய் இடத்துல அரைக்களம் புகழ்ந்து இருந்தாலும் அந்த பருந்தாகப்பட்டது.
உண்மைதான். தூக்கிக்கிட்டே இப்ப சென்று விடும் அல்லவா?
அதனால ஐயா பஞ்ச பாண்டவருக்கு யாருக்குமே பொருத்தமில்லை.
பொருத்தமில்லை தம்பி சகாதேவா, நாம் ஐவர்களுக்கும் பொருத்தமில்லை.
என்ன செய்வது? ஆ ஆ ஆ
ஆனா நம்முடைய தங்கச்சி இருப்பதல்லவா?
என்னதான் இருந்தாலும் ரத்தத்தின் ரத்தம் வாசம், கூடி பிறந்தோம் கூட்டு பால் உண்டோம், சேர்ந்து பிறந்தோம் சேன பால் உண்டோம்.
பாசம் கூட்டுவால் ஒண்ணு உண்மைதான்.
அதனால நம்ம தங்கச்சியை போர் மன்னன் என்று சொல்லக்கூடிய அவருக்கு திருமணம் செய்து கொடுத்தோம்.
ஆமா, கொடுத்திருக்கிறோம் கொடுத்தோம்.
அப்ப திருமணம் செய்து கொடுத்து சில ஆண்டுக்கு போன ஒரு அழகான ஒரு பையன் பிறந்திருக்கிறான்.
ஆமா,
அவன் பேரோ அல்லிமுத்து. அந்த அல்லிமுத்துக்கு ஆ ஓ நம்ம தங்கச்சி வகுத்துல பிறந்தாதே அல்லிமுத்து.
தங்கச்சிக்கு பிறந்தானே அல்லிமுத்து. ஆமா, நம்முடைய ரத்த பாசம் அப்படி இருக்கின்ற பொழுது தங்கச்சி பையனுக்கு பாருங்க.
ஆ ஆ அல்லிமுத்துக்கு ராசியை பார்க்க வேண்டும்.
உண்மைதான்.
அண்ணா கேளும் கேளும் எனது அண்ணா, ராமர் பிறக்கணும், இலங்கை அழியணும்.
சரி,
கண்ணுக்கு பிறக்கணும், கண மதுரை அழிஞ்சது.
சரி,
அல்லிமுத்து பிறக்கணும், ஆரவழி பட்டினமே அழியணும்.
பிறக்கணும்.
அண்ணா எப்படி என்றால் ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு ராசியாக நம்ம தங்கச்சி வைத்த வந்து அல்லிமுத்து அவனுடைய ராசம் உச்சத்திலே இருக்கிறது.
சகாதேவா, எப்படி ராசியாக இருப்பது
ஆகையால் அல்லிமுத்து அழைத்தால் அந்த ஆரவழியை வென்று விடும்.
அழைத்தால் ஆஹா
அல்லிமுத்து பிறக்கணும், ஆரவழி பட்டினமே அழியணும் என்று இங்கே லக்கணத்தில் குறிப்பிட்டிருக்கின்றன.
அழியணும் என்று இருப்பது உண்மைதான்.
இருப்பினும் நம்ம தங்கச்சி வயிற்றுல தம்பிகை போய் கேட்கிறோம்.
ஆமா
அண்ணா தம்பி வாழ்வுக்கு அண்ணன் கஷ்டம்னா நம்ம தங்கச்சி நமக்கு ஒத்து வருவா.
ஆமா, கண்டிப்பாக.
இருந்தாலும் மாமனாகிய போர் மன்னன் அனுமதிப்பாரோ என்று தெரியல.
தெரியவில்லை.
இருந்தாலும் ஆபத்தை
இருந்தாலும் தங்கச்சி நம்ம ரத்த பாசத்தினால இருந்தாலும் ஒரு கால் விட்டு வரலாம்.
அப்படியா? அப்படி இருப்பதும் ஒருவேளை தங்கச்சி என் மகனை அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொன்னான்னு வச்சுக்க, என்ன செய்வது?
சொன்னா அப்படி சொன்னா எப்படி?
அதுக்கு நான் இன்னொரு யோசனை. நமக்கு யார் தெரியுமா?
யார்?
அபிமன் தான் இருக்கிறான்.
நமது என்னோட தம்பி பையன்.
ஆமா, அர்ஜுன மகன் அபிமன்னன்.
உண்மைதான்.
அந்த பையனும் நம்ம கூடிய கூட்டிட்டு போவோம்.
சரி.
ஒருவேளை அல்லிமுத்து அனுப்புனா நம்ம கூட்டி வந்துடலாம்.
பார்ப்போம். உண்மைதான்.
அனுப்ப முடியாதுன்னு சொன்னா அபிமன்யனை கொண்டு போய் அங்க தத்து கொடுத்துட்டு அல்லிமுத்து கூட்டி வந்துடலாம்.
சொன்னால் கொடுத்து விட்டு கண்டிப்பாக.
அதனால அவன் தனியா போக கூடாது. உடனே அல்லிமுத்து கூப்பிட்டு, அதாவது அபிமன்னனை கூப்பிட்டு அவனை நாம கூட்டிகிட்டே போகலாம் இப்படியாக சாத்திரத்தை வருகின்ற போது அல்லிமுத்து பார்க்கணும், ஆறு வழி பொட்டணம் அழியணும் என்று சொல்ல, அப்போது ஐவ பஞ்சபாண்டவரும் பார்க்கின்றார்.
அப்படிங்கிற. உண்மைதான்.
அர்ஜுன மகன் அபிமன்னன் அழைக்க அபிமன்னன் சமைக்கிறார்.
உண்மை.